வணக்கம். Nandi Tv செய்திகளுக்காக ரவிச்சந்திரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த முப்பது வெட்டி கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ தர்மராஜா சமேத திரௌபதி அம்மன் ஆலய பாரத அக்னி வசந்த பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தினந்தோறும் பாரத சொற்பொழிவு நடைபெற்று வந்த நிலையில் நேற்று யாதவ சமுதாயத்தினர் சார்பாக பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் வானவேடிக்கை, சண்டமேளம் முழங்க பஜனை பாடல்களுடன் முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக வந்த ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பக்தர்கள் சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். இதில் பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியை ஊர் நாட்டாண்மைதாரர்கள், விழா குழுவினர்கள், இளைஞர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். வணக்கம்.
పిల్లల ద్రోవి చేతబట్టి ఆడవారితో ఆడుకొనుచు,
పిల్లని ద్రోవి చేతబట్టే ఆడవారితో ఆడుకొనుచు,
పిల్లల ద్రోవి చేతబట్టి ఆడవారితో ఆడుకొనుచు,
పిల్లని ద్రోవి చేతబట్టే ఆడవారితో ఆడుకొనుచు, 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 ఆడుకొనుచు.
ఆడవారి ఆడవారితో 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 ఆడవారి ప్రళయ తాండవ మాడినావురా గోపాల బాల బ్రోవరారా.
ప్రళయ తాండవమాడినావురా గోపాల బాల బ్రువరారా.
యశోదా నగరిలోన ఏ మూల దాగినాడో.
இருங்க, அவ்வளோ பேர் நிற்கிறாங்களே, எப்படி தெரியுதா?